அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB. இப்போ நம்ம எல்லாரும் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இப்போ ப்ரிப்பரேஷன் எப்படி நம்ம பண்ணணும்? இந்த பிஜிடிஆர்பியில் நம்ம எல்லா லட்சக்கணக்கான பேர் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் வெறும் ஆயிரக்கணக்கான பேருக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போது அந்த ஆயிரக்கணக்கான பேரில் நாம் வரணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காணொலி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அதை பற்றி கூட நான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக பண்ணுவேன். இந்த 2 மாதம், இப்போது இந்த 2 மாதம் நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணோம், எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணால் நமக்கு வேலை உறுதி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ எல்லாரும் நம்ம படிச்சுட்டு இருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புக் எடுத்து அப்படியே வாசிட்டே வாசிட்டே இருப்பாங்க. டெய்லி படிக்கிறேன் சார், நான் 8 மணி நேரம் படிக்கிறேன் சார் புக் எடுத்து, எதுவுமே என் மனசில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வீடியோஸ் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய சப்ஜெக்ட்க்கு உண்டான வீடியோஸ் வச்சுருப்பாங்க. கிளாஸ்லேருந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டே இருப்பாங்க, வீடியோவே பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே ஏதாவது பிரயோஜனமா? சும்மா நம்ம படிச்சுட்டே இருக்கிறது ஏதாவது பிரயோஜனமா? இல்லை கிளாஸில் போய் சும்மா நம்ம 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் வீடியோ பார்க்குறது பிரயோஜனமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே நமக்கு யூஸ்ஃபுல்லே கிடையாது. இப்போ நம்ம இந்த 2 மாதம் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் ஓரளவுக்கு பிஜி யூஜிலையும் பிஜிலையும் நம்மளுடைய சப்ஜெக்ட் தரவு பண்ணி வச்சுருப்போம். அதுக்கப்புறமா இப்போது பிஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட வாங்கி வச்சுருப்போம். ஸோ நாம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸஸில் போய் டைம் வேஸ்ட் பண்ணாமல், அதுக்கப்புறமா புக்ஸ் எடுத்து அப்படியே வாசிச்சிட்டே இருக்கிறது, அப்படியே தரவாக படிச்சுட்டே இருக்கிறது, அது பண்ணாமல் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் சிலபஸ் வைஸாக மெட்டீரியல்ஸ் எடுத்து அதை நாம் படிச்சுக்கணும், அதை நம்ம மெமரைஸ் பண்ணிக்கணும், அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதை நம்ம எழுதி பார்க்கணும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா நோட்ஸ் எடுத்து வைக்கணும். ஏன்னா ரிவிஷனுக்கு நமக்கு நோட்ஸ் தேவை. ரிவிஷனுக்கு நம்ம மெட்டீரியல்ஸ் எடுத்து படிக்கக்கூடாது. எல்லாரும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, ரிவிஷனுக்கு மெட்டீரியல்ஸ் எடுத்து நம்ம படிக்கக்கூடாது. ஸோ அதனால் நம்ம ஷார்ட் நோட்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ ஷார்ட் நோட்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால் அதை ரிவைஸ் பண்ண முடியும். ஸோ ஷார்ட் நோட்ஸ் மட்டும் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுது. கடைசி நேரத்தில் நமக்கு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்ஸ் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்ஸ் எழுதி வச்சுருப்பேன். எப்படியோ என்னுடைய 10 யூனிட்ஸ்க்கு உண்டான ஒரு 5 ஷார்ட் நோட்ஸாவது என்கிட்ட இருக்கும். அந்த 5 ஷார்ட் நோட்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா, எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி, முன்னாடி நாள் என்ன பண்ணுவேன்னா, அந்த 5 ஷார்ட் நோட்ஸும் தரவாக பார்த்துட்டு போயிடுவேன். ஏன்னா நமக்கு ஷார்ட் நோட்ஸ் தான் நமக்கு எக்ஸாமில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ எழுத போகிறது அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டு, டிஸ்கிரிப்ஷன் டெஸ்ட்டு கிடையாது. இப்போ டிஸ்கிரிப்ஷன் டெஸ்ட்னா தான் நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ நாம எழுத போகிறது அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டு. நமக்கு அந்த 4 ஆப்ஷன்லேருந்து ஒரு ஆன்சர் நமக்கு கிடைச்சாலே போதுமானது. நமக்கு அந்த கொஸ்டினை அந்த 4 ஆப்ஷனில் எது நமக்கு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சால் கூட நமக்கு போதுமானது. கரெக்டான ஆன்சரை நம்ம போட்டுட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்களோ நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ புக்ஸை வாசிப்பது விட்டுருங்க, அதுக்கப்புறமா வீடியோஸ் பார்க்குறது விட்டுருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மெட்டீரியல்ஸ் சிலபஸ் டு சிலபஸ், சிலபஸில் என்ன யூனிட் கொடுத்துருக்காங்களோ அதை படி நீங்கள் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படி செக் பண்ணுங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அதை படிங்க. அதை படித்து ஷார்ட் நோட் க்ரியேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எம்சிக்யூ எக்ஸாம் எழுதுங்க. ஸோ டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெய்லி டெஸ்ட்டு தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஏன்னா நம்ம அங்கே போய் ஆப்ஜெக்டிவ் டெஸ்ட்டு தான் எழுதுறது. நம்ம டெய்லி டெஸ்ட்டு நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். So daily test, regular objective test நம்ம எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சில பேர் ஆப்ஜெக்டிவ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நீங்கள் வாங்கி வாங்கி வச்சிங்கன்னா டெய்லி அது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஏதாவது வாங்கி வச்சிங்க. அதேமாதிரி ஏற்கனவே இல்லை உங்ககிட்ட எம்சிக்யூஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யூஜிசி நெட்டோடைய கொஷின்ஸ் ஈஸியாக ஃப்ரீயாகவே கிடைக்குது. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணலாம்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதேமாரி மற்ற ஸ்டேட்டோடைய செட்டு டெஸ்ட் பேப்பர், மற்ற ஸ்டேட்டில் செட்டு கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. வருஷத்துக்கு 2 வாட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. கேரளாவில், கர்நாடகாலாம் வருஷத்துக்கு 2 வாட்டி செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த செட் எக்ஸாம் கொஷின் பேப்பரை நம்ம எடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா தரவு பண்ணலாம், நம்ம ரிவைஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு எக்ஸாமுக்கு நமக்கு பயன்படுத்தும். தவிர நம்ம சும்மா அப்படியே உட்காந்து நோட் வச்சுட்டு அப்படியே தரவாக படிச்சுட்டு இருக்கிறத விட, இல்லை கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கிறத விட அது எதுவுமே நமக்கு யூஸ்ஃபுல் ஆகாது. அதேமாரி சைக்காலஜியும் நம்ம என்ன பண்ணோம்னா மெட்டீரியல் டு மெட்டீரியல், நமக்கு சிலபஸ் என்ன இருக்குது, அதோட மெட்டீரியல்ஸ் இருக்கா, அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணுங்க, அதை படிங்க. அதேமாரி ஜிகே நார்மலாக நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருந்தால் நம்ம அதை பற்றி நம்ம என்ன பண்ணலாம்னா ஜிகேஸ் அதை நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலாம். ஏன்னா ஜிகே நமக்கு 10 மார்க் தான். ஆனால் அந்த மெட்டீரியல் இருந்தே தான் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி கிடையாது. ஜிகே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தான் கேட்பாங்க. நம்ம என்னதான் நோட்ஸ் எடுத்துன்னு படிச்சுட்டு போனால் கூட, என்னதான் அதிகமான காசு கொடுத்து நம்ம நோட்ஸ் வாங்கிட்டு போனால் கூட, புக் வாங்கிட்டு போனால் கூட, அவங்க ஜென்ரலாக தான் கேட்பாங்க. ஜிகே என்பது ஜென்ரலாக தான் வரும் நமக்கு. ஸோ நமக்கு ஜென்ரல் நாலேஜ் இருந்தாலே நமக்கு போதுமானது. நம்ம ஜிகே ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். அந்த யூனிட் வைஸாக நம்ம படிச்சுட்டு போயிடணும். அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின் இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா 99 தான், ஜஸ்ட் 99 தான் ஜிகே. சிலபஸ்க்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எம்சிக்யூஸாக நான் வச்சுருக்கேன். ஷார்ட்டாக தான், நிறைய அதிகமான கொஸ்டின்ஸ் கூட கிடையாது, ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் கூட கிடையாது. ஓரளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறான கொஸ்டின்ஸ் நான் வச்சுருக்கேன். அதை நீங்கள் ஒரு ஒரு தடவை பார்த்துட்டு போனால் கூட போதும், அதுவும் உங்களுக்கு போதுமானது. அதேமாதிரி economics material, syllabus to syllabus material, economic materials, தரமான மெட்டீரியல்ஸ் இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இப்போ கூட நமக்கு டைம் இருக்குது, இப்போ கூட நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ அதனால் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த காணொலி போடுறேன். அடுத்த காணொலியில் நம்ம என்னுடைய சிவி நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்டில் கேட்டிருக்கீங்க, சார் சிவியோடைய அதோடைய எப்படி நீங்கள் சிவிக்கு போனீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்த காணொலியில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். யாரெல்லாம் புதுசாக பார்த்துருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா, ஜிகே மெட்டீரியல்ஸ், எக்கனாமிக் மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா, ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.